வரைக்கும் அஹ், செய்து கொண்டிருக்கிற தலைவர்கள், இனி செய்யறன்னு சொல்ற தலைவர்களை விட விஜய் அப்படி என்ன வந்து செஞ்சிட்டு போறாரு?
இது வரைக்கும் செய்த தலைவர்களினுடைய கொள்கைகள், அவர்கள் சொல்ற மேடையில் சொல்ற விஷயங்களுக்கும் நடைமுறையில் அவங்க செய்ததுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஆஹ் மாதேஷ் பிரதர், நம்ம உங்க வீடுகள் வருமான்னு தெரியல, காலையில இடியாப்பம் வண்டி ஒண்ணு போகும். ஆசையா வாங்கலாம், வெளில வந்தா வண்டி போயிடும், சத்தம் மட்டும் தான் இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு வாக்குறுதி சொன்னாரு, என்கிட்ட ஆதாரம் இருக்க. அவர் சொன்னாரு, ஐநூறு ரூபாய்க்கு எல்பிஜி சிலிண்டர் தரப்படும். இடியாப்போ போயிருச்சு. எவ்வளவுக்கு வாங்குறீங்க எல்பிஜி? எழுபத்தைந்து ரூபாய்க்கு பெட்ரோல் தரப்படும். இடியாப்பம் போயிருச்சு. பெட்ரோல் ஏறலீங்க, கேட்டேன் என் வயிறு எரியுதுங்க. இவரு சொன்னாருன்னு நம்பி நல்லா படிச்சவங்க அந்த அம்மா பாவம், கனிமொழி அக்கா எம்பி, அவங்க மேடையில மைக் பிடிச்சி சொன்னாங்க, எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பெட்ரோல் தரப்படும், ஐநூறு ரூபாய்க்கு சிலிண்டர் தரப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல போய் இதை மறுபடியும் அவங்க சொல்லும் போது மக்கள் கேள்வி கேட்பாங்களா இல்லையா? அவங்க இது வரைக்கும் பேசுனது ஒண்ணு, செஞ்சது ஒண்ணு. விவசாய கடன் முடித்து வைக்கப்படும், ஆஹ் இளைஞர்கள் கடன் முடித்து வைக்கப்படும், நீட் எக்ஸாம் முடித்து வைக்கப்படும். இப்ப மக்கள் சொல்றாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சி முடித்து வைக்கப்படும்.